ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராமாயண பாசுரங்கள். அன்ற சராசரங்களை வைகுந்தத் தேற்றே அடலரவ பகை ஏறே அசுரர் தம்மை வெண்டிலங்குமணி நெடுந்தோள் நான்கும் தோன்ற வெண்முழுதும் எதிர்வர தன் தாமம் மேவே சென்றினிது வீற்றிருந்த அம்மான் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடன் தன்னுள் என்றும் நின்றான் அவன் இவனென்று ஏத்தினாளும் இறைஞ்சுமினோ எப்பொழுதும் தொண்டீர் நீரே. தன்னடி சோதிக்கு எழுந்தருள்கிற அந்நாளில் அயோத்தி மாநகரிலுள்ள சங்கமம் தாவரமுமான எல்லா உயிர்களையும் பரமபதத்திற்கு போகச் செய்து வலிமையை உடைய பாம்புகளுக்கு பகையான கருடன் மேல் ஏறிக்கொண்டு அசுரர்களை வெற்றியும் கொண்டு வெற்றி செல்வி விளங்க பெற்ற அழகிய நீண்ட தனது திருக்கைகள் நான்கும் விளங்க பரமபதத்தில் உள்ளவரெல்லாம் எதிர்கொண்டு உபச்சரிக்கும்படி தனது பழமையான அப்பரமபதத்திலே போய்ச் சேர்ந்து தன் மேன்மை எல்லாம் தோன்றும்படி இனிமையான சிம்மாசனத்திலே எழுந்தருளியிருந்த அம்மான் தன்னை தில்லை திருச்சித்திர கூடத்துள் எந்நாளும் நமக்காக வசித்தருளும் அப்பெருமானே என்றறிந்து துதித்து அவனுக்கு அடியவர்களான நீங்கள் நாள்தோறும் எப்பொழுதும் வணங்கி உய்வீர்களாக.